வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் பதினேழாம் நாள் புதன்கிழமை காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. நீங்கள் முப்பதாம் தேதி பூஜை செய்ய முடியல, இல்லை எனக்கு செய்ய டைம் இல்லை, செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னு தவற விட்டுருந்தீங்க அப்படின்னா இந்த நாள்ல வழிபாடு செய்ய வேண்டிய முறை பற்றி நம்ம சேனல்ல நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன், பார்த்து தவறாமல் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்யும் போது நினைத்த காரியம் நடக்க இந்த எளிமையான ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக நான் அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. காலை மூணு இருபதுல இருந்து ஒன்பது நாற்பத்தி ஆறுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க பூஜை அறையில அமர்ந்து தான் செய்யணும் இல்லை, எங்கனாலும் அமர்ந்து செய்யலாம். சுத்தமான இடமா இருக்கணும், நீங்களும் சுத்தமா இருக்கணும், அவ்வளவுதான். ஒரு காகிதம் எடுத்துக்கோங்க. கருப்பை தவிர்த்து எந்த நிறத்துல பேனா இருந்தாலும் பேனா எடுத்துக்கோங்க. மூன்று பிரியாணி இலைகள் எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. ஒரு பாட்டில் அல்லது ஏதாவது ஒரு டப்பா எடுத்து கொஞ்சம் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இப்ப இதெல்லாம் தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல காகிதத்துல உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க ஷார்ட்டா எழுதிக்கோங்க. இப்ப கடன் தீரணும்னா கடன் தீரணும், இவங்களுக்கு நான் இவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் எனக்கு வரணும், நகை வாங்கணும், வண்டி வாங்கணும், என்ன நினைக்கிறீங்களோ நீங்க நினைக்கிற காரியம் என்னவோ அதை அந்த காகிதத்துல ஷார்ட்டா எழுதுங்க. பக்கம் பக்கமா எழுதுறாதீங்க, சின்ன துண்டா இருக்கணும் பேப்பர். எழுதி அதை நல்லா சுருட்டிக்கோங்க. சுருட்டி ஒரு மஞ்சள் நிற நூல் அல்லது பச்சை நிற நூல் ஏதாவது ஒரு கலர்ல, கருப்பை தவிர்த்துக்கோங்க, ஏதாவது ஒரு நிறத்துல நூலால கட்டிக்கோங்க. இப்போ ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்களா, அதுல கல்லுப்பு போடுங்க, பிரியாணி இலைய போடுங்க. பிரியாணி இலைய போட்டாச்சு, கல்லுப்பு போட்டாச்சு, பச்சை கற்பூரம் வச்சிருக்கீங்க இல்லையா, அதையும் போட்டுட்டு இந்த காகிதம் எழுதுனீங்க இல்லையா, அதை நல்லா அந்த உப்புக்குள்ள புதைச்சு வச்சிடணும். வெளியில தெரியவே கூடாது அந்த காகிதம். வைத்து நல்லா டப்பாவை டைட்டா மூடி நீங்க எங்க உட்காந்து எழுதுனீங்களோ அந்த இடத்துல ஒரு இடத்துல மறைவான இடத்துல யார் கண்ணுக்கும் படாத இடத்துல வச்சிருங்க. அன்று இரவு நீங்க தூங்கும் போது, அதாவது முப்பத்தி ஒன்னு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி அதை எடுத்து தண்ணீர் ஊத்தி திருப்பி மூடி வச்சிருங்க. தூங்குறதுக்கு முன்னாடி அதை எடுத்து தண்ணீர் ஊத்தி திருப்பி மூடி வச்சிருங்க. மறுநாள் விடிந்ததும் அதை அப்படியே கால்படாத இடத்துல டப்பால இருக்கிறத அப்புறப்படுத்திட்டு டப்பாவை கிளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். கல்லுப்புக்குள்ள நினைத்த விஷயத்த பிரியாணி இலையோட பச்சை கற்பூரத்தோட சேர்த்து எழுதி வைக்கும் போது ரொம்ப சீக்கிரமா இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலோடு உங்களுக்கு தேவையான நேர்மறை ஆற்றல் சக்தியை உங்களது இல்லத்திற்கு கொண்டு வரும். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்ப நான் சொன்ன தொகுப்புல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.